வணக்கம், காஞ்சி கிருஷ்ணன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, இன்றைக்கி ஈவினிங் டின்னர், அதான் நைட் டின்னருக்கு நான் வந்துட்டேன். இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க, சூப்பரான ஒரு உப்புமா பண்ணியிருக்கேன். இது வந்து நான் பச்சரிசி தான் எடுத்துக்கணும். எடுத்து லைட்டாக மிக்சியில் போட்டு ஒரு ட்ரிப் பண்ணுறேங்க. மிளகு சீரகம், ஓகேங்களா? மிளகு சீரகம் துவரம்பருப்பு கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அடிச்சிடுங்க. அடிச்சிட்டோன்னா கொஞ்சம் பவுட்ரு அரைகுறையாக தான் அரைக்கணும், ஓவர் பவுட்ரு ஆக்கிடக்கூடாது. அப்புறம் வந்து நம்ம சாதாரண அந்த உப்புமா இது பண்ணுற எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் போட்டு பண்ணிட்டிங்கன்னா இது சூப்பராக இருக்கும். இதில் நான் மிளகா போடல, காரணம் மிளகு இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து இந்த பிராமின் ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவாங்க. என் ஃப்ரெண்டு ஆஃபீஸில் ரொம்ப பண்ணிட்டு வருவான், ரொம்ப நல்லாயிருக்கும். அவன் இது எப்போ எப்போ எடுத்துகிட்டு வரானோ நான் என்ன எடுத்து போனோ அதை அப்படியே அவனுக்கு கொடுத்துட்டு அந்த டப்பா நான் வாங்கிடுவேன். அது மாதிரி விஷயம். இதை நான் அப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்த்துட்டிங்கன்னா நல்லா இருக்கா? இருங்க. இது கூட நம்ம அந்த மருந்து கொண்டு வச்சோம் இல்லையா, அதை வச்சுட்டோம்னா அந்த காட்டுக்கு இந்த உப்புமாவுக்கு சூப்பராக இருக்கும், டைஜஷனுக்கு நல்லாயிருக்கும். நான் எல்லாமே போட வேண்டியதெல்லாம் அந்த பெருங்காயம் தூள் எல்லாமே போட்டாச்சு. ஓகேவா? இப்போ வந்து மேடத்துக்கு கொடுத்துடலாம், ஏன்னா அவங்க டயர்டாக இருப்பாங்க. வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகேவா? அப்புறம் அந்த ஒரு பொண்ணு ஒன்று இறந்துட்டா இல்லையா, அதான் அந்த வரதட்சணை டவரி கேஸ்னு, அதை பற்றி கொஞ்சம் பேசலாம். அதை பற்றினா அந்த கதையில் ஜென்ரலாக பணம் வந்து மகளை காப்பாற்றலைங்க. அதே மாதிரி ஜாதகம் வந்து மகளை காப்பாற்றலை, பணமும் காப்பாற்றலை. ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணுவோம், அந்த ஜாதகமும் மகளை காப்பாற்றலை. ஜாதி பொருத்தம் சாட்சியாக தான் இருந்த கடவுளும் காப்பாற்றலை. ஏன்னா ஜாதி பொருத்தம் நம்ம சாமிக்கு வந்து நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லாம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணுறோம். அந்த கடவுள் கூட இந்த கல்யாணத்தை காப்பாற்றலை. ஏன்னா இவையெல்லாம் மனிதன் தனக்காக ஏற்படுத்தி கொண்டது தான். இதெல்லாம் மண் அவனுடைய வசதிக்காக தான் ஏற்படுத்தியிருந்து. வாழ்க்கைக்கு தேவை புரிதல் மட்டும்தாங்க. புரிதல், அன்பு, மனசாட்சி. விதிப்படி நடக்கணும்னா இடையில கடவுள் எதுங்க? மனிதனுக்கு தேவையானது அன்பும் மனசாட்சி தான், நல்லபடியாக இருக்கணும்னு. அதெல்லாம் விதிப்படி தாங்க நடக்கும். அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னா அப்புறம் எதுக்கு சாமி இல்லையா? அதே மாதிரி நம்ம ரோடை கிராஸ் பண்ணுறோம், ரெண்டு பக்கம் பார்த்துட்டு போனால் தான் நமக்கு சேஃப். எந்த சாமியும் வந்து கூட வந்து உங்களை கிராஸ் பண்ண விடாதுன்னு சொல்கிறாங்க. உண்மை தானேங்க. இதுதான் இன்றைக்கி அது அந்த கேஸ் பட்டுன்னு அந்த பொண்ணு எழுபத்தெட்டு நாளில் இவனுக்கு பண்ணிட்டாங்க. ஆனால் அது ஏதோ பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த பையனை என்ன ஆச்சுன்னு தெரில. அந்த பொண்ணு வீட்டில் ரொம்ப பாவமாக இருக்காங்க. கொஞ்சம் நம்ம இதெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணும்போது தீர விசாரித்து செய்யணும். அதுதான் விஷயம். ஓகேங்களா? மீண்டும் சந்திப்போம் நாளை.